இன்றைக்கி உடச்சி ஊற்றின muttai gravy எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுப்பில் கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு சின்ன துண்டு பட்டை, கல்பாசி பூ ஒன்று சேர்த்துக்கலாம். இது போட்டு செய்யும்போது ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கப் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கி விடணும். இந்த மாதிரி நல்லா வேகணும் வெங்காயம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மூணு தக்காளியை ஒரு கப் வர மாதிரி விழுதாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வதக்கி விடணும். இப்போ ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடணும். மூடி வச்சிடலாம். இது நல்லா கொதிக்கணும். ஏன்னா பொடியில் இருக்க பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகணும். நல்லா கொதிக்கணும் குழம்பு. இப்போ அரை கப் தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம்.
மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு இந்த கிரேவிக்கு நான் அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். ஒன்று ஒன்றா உடச்சி ஊற்றிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தான் ஊற்றணும். ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். முட்டை வந்து சீக்கிரமே வெந்துடும். அதுக்கு மேலே அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்துட்டு லைட்டாக பரட்டி விடணும். இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி விட்டுறலாம். இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.